வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நடிகர் அஜித் குமார் இருக்கார்ல, அவர் துபாயில் ஒரு கார் ரேஸ் நிகழ்ச்சியில் வந்து போட்டியில் வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த போட்டியில் அவருடைய டீமு தேர்டு பிளேஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. நம்ம இந்திய தேசிய கொடியை பிடிச்சிட்டு அஜித்குமார் அவர்கள் கொண்டாடக்கூடிய வீடியோக்கெல்லாம் வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ இந்திய மக்கள் அனைவரும் அஜித்குமார் அவர்களுக்கு தங்களுடைய பாராட்டுக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் வாழ்த்துறதை பார்க்க முடியுது. இப்போ இதன் பின்னணியில சில பொலிட்டிக்கல் டிபேட்லாம் நடக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்பாக அஜித்குமார் அவர்கள் எப்போதுமே நேஷனலிசம், தேசிய சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு நடிகர், ரொம்ப ஒரு ஜென்டில்மேன். ஓட்டு போட போறாரு அப்படின்னா வரிசையில் நின்று தான் ஓட்டு போடுவார். அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க ஃபேன்ஸுக்கு சொல்லுவார், தேவையில்லாமல் இதை கட்ட விட்டு அது பண்ணுறது இது பண்ணுறது இதெல்லாம் வேண்டாம், உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, என்னுடைய வேலை வந்து நடிக்கிறது, என்னை நடிகனா மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு பக்காவான ஜென்டில்மேன் அஜித்குமார் அவர்கள். தலை தலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவரை எல்லாரும் கூப்பிட்டு இருந்தாங்க. தலைன்னு சொல்லாதீங்க, அஜித்குமார் இல்லை ஏ கே அப்படின்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா கடவுளே ajith அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் எங்கே போனாலும் இந்த கோஷத்தை போட வந்து ஆரம்பிச்சாங்க. அப்பையும் ஒரு அறிக்கை விட்டாரு, இந்த கடவுளே ajith இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்கு, என் பேர் ஏ கே அஜித்குமார், அதை மட்டும் சொல்லுங்க, நல்லா படிங்க, ஃபேமிலியை பார்த்துக்கோங்க ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரசிகர்களுக்கு அட்வைஸ் பண்ணாரு. அடுத்து இன்னொரு மிக முக்கியமான குவாலிட்டி என்ன தெரியுமா? இந்த ஆடியோ லான்ச்சு பட ப்ரமோஷனுக்கு வந்து வரமாட்டாரு ajith. எதை நம்புறாரு தெரியுமா? ஒரு நல்ல கண்டென்ட்டு நல்ல படத்தை நம்ம கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரசிகர்கள் பொதுமக்கள் வந்து பார்த்துருவாங்க. ஒரு மொக்க படத்தை எடுத்து வச்சுட்டு படம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன் பண்ணி மக்களை ஏமாற்றக்கூடிய அந்த ஐடியா அவருக்கு இல்லை. படம் எடு படம் நடிப்போம், படத்தை வந்து வெளியிடுவோம், நல்லா இருந்தால் டெஃபினட்டாக மக்கள் வந்து பார்ப்பாங்க, பிடிச்சிருந்தா சக்ஸஸ் ஆகும் படம் அப்படிங்கிறத நம்புறாரு. இப்போ கங்குவா படம்லாம் எடுத்துக்கோங்க, எந்த அளவுக்கு படம் வந்து நெருப்பாக இருக்கும், சக்ஸஸ் சக்ஸஸ் மீட்டிங்க்கான அந்த டிக்கெட்டை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அப்படி இப்படி ரெண்டாயிரம் கோடி ரூபா படம் வந்து வசூல் பண்ணும் அப்படி இப்படின்னு உருட்டுனாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி எந்த உருட்டலுக்கும் அஜித்குமார் போக மாட்டார். ஸோ அந்த அளவுக்கு நிறைய குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு நடிகர். இடையில அவருடைய ஆசைகளுக்கும் அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. கார் ரேஸில் கலந்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய விருப்பம், அதில் வந்து அவர் கலந்துக்கிறாரு. துபாயில் நடக்குது காம்படிஷன். அந்த காம்படிஷன் அப்பையும் ரசிகர்கள் பற்றி வந்து கேள்விகள் எழுப்பும்போது அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன், எல்லாரும் உங்களுடைய குடும்பத்தை வந்து பாருங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, ஒரு முயற்சியில் தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா சோர்வு அடையாதீங்க, மேலும் மேலும் அதை வந்து விடாமுயற்சி கொண்டு வெற்றி பெற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கு துபாயிலிருந்து ஒரு அறிவுரை கொடுத்தாரு. எப்போதெல்லாம் அவர் பேசுறாரோ அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன, உங்களுடைய ஃபேமிலியை பாருங்க, நல்லா படிங்க, முன்னேறுங்க அப்படிங்கிறது தான் அவருடைய அறிவுரையாக இருக்கும். சரி, காம்படிஷனில் என்ன, காம்படிஷனில் அவருடைய டீம் வந்து தேர்ட் பிளேஸ் வாங்கிட்டாங்க. எல்லாருமே பாராட்டு தெரிவிக்கும் போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பாராட்டியிருக்காருன்னா, வெகுவாக பாராட்டி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட உலகளவில் பிரபலமான ஒரு விளையாட்டுல நமது திராவிட மாடல் அரசின் விளையாட்டுத்துறை லோகோவை தங்களது காரில் ஒட்டி பெருமைப்படுத்தியதற்கு நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இதுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
எப்போ பார்த்தாலும் இந்த திராவிட மாடல் ஸ்டிக்கரை வந்து திமுக ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அஜித் வெற்றி பெற்றதுக்கும் திராவிட மாடல் ஸ்டிக்கரை வந்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக எஸ்டிஏடி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லோகோ தான் இருக்குது. எஸ்டிஏடி அப்படின்னா sports development authority of Tamil Nadu. இதை திமுக அரசாங்கம் உருவாக்கலை, இது தமிழ்நாடு கவர்மெண்ட் உருவாக்குனது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஜெயலலிதா அவர்கள் தான் இதை உருவாக்குறாங்க. Sports development authority of Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குறாங்க. அதனுடைய லோகோவை அஜித்குமார் அவர்கள் அவருடைய அந்த சூட்டில் வந்து போட்டிருந்தாரு. ஸோ இதுக்கு வந்து திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை எதுக்காக உதயநிதி பயன்படுத்துறாரு? இந்த எஸ்டி ஏடிக்கும் திராவிட மாடலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சாங்க. அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, துபாயில அஜித்குமார் அவர்கள் கழிவறைக்கு போறாரு அப்படின்னா கூட அதுக்கு திராவிட மாடல் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க, சொன்னாலும் சொல்லுவார் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. எந்த காட்ஃபாதரும் இல்லாம, எந்த ஒரு பின்னணியும் இல்லாம கஷ்டப்பட்டு உழைத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பெரிய நடிகராகி இப்போ கார் ரேஸ்லையும் ஜெயிச்சிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு, படத்துல முட்டு கொடுக்கறதுக்கு சந்தானமும் படத்தை தயாரிக்க ஸ்டாலின் அவர்கள் மாதிரி அஜித்குமார் அவர்களுக்கு அப்படி யாரும் கிடையாது, பின்னணியெல்லாம் இல்லை. கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி எந்த ஒரு காட்ஃபாதரும் இல்லாமல் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. அவருடைய சக்சஸுக்கும் நீங்கள் திராவிட மாடல் ஸ்டிக்கரை ஒட்டினீங்க அப்படின்னா காரி துப்புவேன், இங்கே மைக்கெல்லாம் இருக்கு, அதனால இங்கே காரி துப்ப முடியாது, வெளியில போயிட்டு காரி துப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்ல, அண்ணாமலையுடைய இந்த பிரஸ் மீட்டு ஒட்டுமொத்த திமுக மத்தியில் பெரிய ஒரு கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரி துப்புவேன் அப்படின்லாமா சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பதிவு போட பாஜகவினர் அண்ணாமலைக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேச பொருளுங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.